இப்போ ஒரு டாக்டர்கிட்ட ஒரு ஆள் போனார். போனோன்னா அவர் என்ன செஞ்சார், டெலஸ்கோப் வச்சு பார்க்குறப்ப காந்தத்தை வச்சு வச்சு பார்த்துருக்காரு. நெஞ்சில் அங்கே என்னங்க உங்களுக்கு இரும்பு சத்து இருக்கான்னு பார்க்குறேன். அந்த ஆள் டெலஸ்கோப்பில் இங்கே இன்னொரு ஆள் போய் உட்காந்துன்னு 50 கட்டரும்பு 35 சித்தரும்பு தூக்கி சட்டைக்குள்ளே போட்டிருக்கேன். அவர் ஐயோ என்ன டாக்டர் ஏன் அப்படின்னு சக்கரை வியாதியா இருக்குன்னு பார்க்குறாரு அவர். இப்போ காலம் மாடர்ன் மாடர்னாக மாறணும்னா அவன் புதுசு புதுசாக வியாதியை கண்டுபிடிக்கிறது. அப்புறம் உட்கார வச்சு வந்தோடனே, டாக்டர் ரொம்ப குண்டா இருக்கேன் டாக்டர், நீங்கள் வாக்கிங் போகணும். நடந்தேவா டாக்டர் அப்படின்னு இருக்கேன். அப்புறம் நான் வாக்கிங் டூ வீலர்லையா போவாங்க. அப்புறம் ஆப்ரேஷன் பண்ண வந்த பேஷண்ட் ஓடிட்டாருங்க. விடு விடு போவோம் பொழைச்சிட்டு போட்டு. அப்புறம் ஏம்மா நல்லி நர்ஸு நல்லி ஆப்ரேஷன் எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? ஆம்புலன்ஸ் சொல்லிவிட்டேன் சார், மாலை வாங்கிட்டேன், இது உயிரிழந்திருக்கு வக்கீல் வந்துட்டார். ஆப்ரேஷன் ரெடி பண்ணால் கத்தி எடுத்து வைக்கும் பார்த்தேன், சாகுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க.
தான் ஒருத்தர் ஆப்ரேஷன் தேட்டர் உள்ளே தைரியமாக போயிட்டார். அப்போ தான் உள்ளே தெரிஞ்சுது இந்த டாக்டர்கிட்டேருந்து யாருமே பிழைக்க மாட்டாங்கன்னு. ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சிச்சு.